தங்கங்களே, நாளை தலைவர்களாக போகும் மாணவர்களுக்கு வணக்கம். கடிதத்தில் எப்படி ஃபுல் மார்க் வாங்குறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இது தமிழ்படி சேனல். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த கட்டுரைகளுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உன் பகுதியில் அடிக்கடி ஏற்படும் மின்வெட்டு பற்றியும் சரி செய்யும் பொருட்டும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு கடிதம் வரைக. இதுதான் தலைப்பு. டேட் போட்டுக்கோங்க. அனுப்புனர் எழுதணும். ஊர் பொதுமக்கள், காமராஜர் தெரு, சென்னை. அடுத்தது பெறுநர். திரு தலைமை அதிகாரி அவர்களுக்கு, தமிழ்நாடு மின்சார வாரியம், சென்னை. பொருள்: அடிக்கடி மின்வெட்டு ஏற்படாமல் இருக்க வேண்டி. மதிப்பிற்குரிய ஐயா, வணக்கம். ஊர் பொதுமக்களாகிய நாங்கள் எங்கள் பகுதியான காமராஜர் தெருவில் அடிக்கடி ஏற்படும் மின்வெட்டால் வேலை நேரம் பாதிக்கிறது. இரவு நேரங்களில் குழந்தைகள் தூக்கமின்மையாலும் மாணவர்கள் படிக்க முடியாமலும் பாதிக்கப்படுகின்றனர். வெயில் காலங்களில் தண்ணீர் பற்றாக்குறையாலும் மின்சாதனங்களை பயன்படுத்த இயலாமலும் மிகவும் சிரமப்படுகிறோம். எங்கள் பகுதியில் முதியவர்களும் குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் சிரமம் அடைவதை தவிர்க்க மிக விரைவாக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள். தங்கராசு, சரவணன், காந்திமதி. ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து தர மாதிரி ஒரு 4-5 பேரோட பேர் எழுதிக்கோங்க. மேலும் பல கடிதங்களுக்கு மறக்காமல் தமிழ்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.